ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூரோப்பு 55 கண்ட்ரிகளை உடையது. இதில் நம்ம செங்கன் விசா வாங்கினோம்னா 8 கண்ட்ரிகளை பார்க்கலாம். அது என்னென்ன கண்ட்ரிஸ்னால் France, Belgium, Netherlands, German, Austria, Switzerland, Italy, Liechtenstein. இதில் இந்த பிரான்ஸ் நாட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரான்ஸ் மேற்கு ஐரோப்பாவில் தனது பெரிய நிலப்பரப்புகளையும் மற்றைய கண்டங்களில் ஆட்சி பகுதிகளையும் தீவுகளையும் கொண்ட நாடு. இதுக்கு எல்லைகளாக தெற்கு வடக்காக மத்திய தரைக்கடலும் ஆங்கிலேய கால்வாயும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரான்ஸ் நாட்டின் தலைநகரம் பாரிஸ். இங்கு பார்க்க வேண்டியது பார்த்தோம்னா உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த ஈஃபில் டவர். இது ஒரு ரொமான்டிக் பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது சீன் ஆற்றின் கரையில் இந்த ஈஃபில் டவர் இருக்குது. இந்த ஈஃபில் டவர் 3 ஃப்ளோரில் ஆனது. நாம் எந்த ஃப்ளோருக்கு போகிறதுனாலும் முன்னாடியே டிக்கெட்டை ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கணும். இந்த ஈஃபில் டவரோட உயரம் 1083 அடி. 7300 டன் இரும்பை இதை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. 25 லட்சம் ரிவிட்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈஃபில் டவரை குஸ்டாஃப் ஈஃபில்ங்கிறவர் தான் வடிவமைச்சிருக்காரு. அதனால் அவரோட நினைவாக இந்த பெயர் வச்சுட்டாங்க. பிரெஞ்சு புரட்சியின் போது நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு ஒரு எக்ஸிபிஷன் வச்சாங்க. அந்த போட்டியில் வின் பண்ணது தான் இந்த ஈஃபில் டவரோட என்ட்ரன்ஸு. உலகில் உள்ள பிரபலமான அடையாளத்தில் ஈஃபில் டவரும் ஒன்று. சிறந்த கட்டிட கட்டுமான வரலாற்றில் சிறந்த ஒன்று இந்த ஈஃபில் டவர். இது 4 லேட்டிஸ் கட தூண்களில் நிற்குது. ஒவ்வொரு வருஷமும் 7 மில்லியன் மக்கள் இதை பார்த்துட்டு போகிறாங்களே.
அடுத்தது பிரமிடை பற்றி பார்க்கலாம். இந்த பிரெஞ்சு புரட்சி முடிவுக்கு வந்த 200ஆம் ஆண்டு நினைவாக இந்த பிரமிடை கட்டினாங்களே. முதல்ல இதை கோட்டையாக தான் கட்டினாங்க. ஆங்கிலேயர்கள் போரிட வந்தாங்கன்னா சேஃபாக இருக்கட்டும்னு இந்த கோட்டையை கட்டினாங்க. இது வெறும் ஸ்டீலும் கிளாஸும் ஆர்கிடெக்சரல் பாணியில் இந்த பிரமிட் கட்டியிருக்காங்க. இதில் 13 மியூசியம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மியூசியத்தில் 35,000 பொருட்களை பார்வைக்கு வச்சுருக்காங்க. இதில் இந்த மோனாலிசா பெயிண்டிங் கலெக்ஷன் ரொம்ப முக்கியமானது. பிரெஞ்சு ராஜா இந்த பெயிண்டிங்கை லியானாருங்கிறக்கிட்ட வாங்கினாங்களே. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஈஃபில் டவரை நிச்சயமாக பார்த்துட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.